Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி வெங்கடாஜலபதி பிப்ரவரி 2026 மாத தரிசனம். என்னென்ன தரிசனம் இருக்குது அப்படின்னா, குழந்தை தரிசனம், டிப்பு தரிசனம், சேவா தரிசனம், 500 ரூபாய் விர்ச்சுவல் தரிசனம், அங்கப்பிரதட்சணம், மாற்றுத்திறனாளி மற்றும் மூத்த குடிமக்கள் தரிசனம், 300 ரூபாய் தரிசனம் மற்றும் ரூம் புக்கிங்கை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குழந்தை தரிசனம். குழந்தை தரிசனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு வயசுக்குள்ளர உள்ள குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டு அல்லது ஆதார் கார்டு, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று மற்றும் குழந்தையும் குழந்தையோட தாய் மற்றும் தந்தை இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய ஆதார் கார்டை எடுத்துகிட்டு குழந்தை தரிசனம்ங்கிறது நேராக போய் பார்க்கலாம். இதுக்கு எந்தவித புக்கிங்கும் தேவையில்லை. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குழந்தை தரிசனத்துக்காக குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டு, குழந்தையோட அம்மாவோட ஆதார் கார்டு, அப்பாவோட ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குழந்தை மூலியமாக தரிசனம் பார்க்கலாம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. திருப்பதி டிப்பு டிக்கெட் இது என்றைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா, 18/11/2025 காலை 10 மணிலேருந்து 20/11/2025 காலை 10 மணி வரலும் டிப்பு தரிசனம்ங்கிறது போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த தேதிக்கு அப்படின்னா, 1/2/2026 முதல் 28/2/2026 வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக பெருமாளை பார்க்குறதுக்கு 300 ரூபா தரிசனம், 500 ரூபா தரிசனம், சேவா தரிசனம், அங்கப்பிரதட்சணம், சீனியர் சிட்டிசன் தரிசனம் மூலமாக பெருமாளை நம்ம பார்க்குறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தேதியை புக் பண்ணி பார்ப்போம். இந்த டிப்பு தரிசனங்கிறது என்ன அப்படின்னா, ஆன்லைன் மூலியமாக உங்களுடைய Aadhaar card, mail ID, cell number போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிங்க அப்படின்னா குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த குலுக்கல் முறையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடிக்கு ஒரு லிங்க்கு அனுப்புவாங்க. அந்த லிங்க்கில் உங்களுக்கு இந்த தரிசனம் கிடச்சிருக்கு, இதை புக் பண்ணி ஆன்லைனில் பணத்தை கட்டி வந்து பெருமாளை பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. டிப்பு மூலம் பெருமாள் நமக்கு தரிசனம் தர்றதான் இந்த டிப்பு தரிசனம் அப்படிங்கிறது. அடுத்து 21/11/2025 காலை 10 மணிக்கு திருப்பதி சேவா தரிசன டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது எந்த தேதிக்கு அப்படின்னா, 1/2/2026 முதல் 28/2/2026 வரலும் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சேவா டிக்கெட்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, 6 மாதத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் இந்த சேவா டிக்கெட்டுங்கிறது புக் பண்ண முடியும். 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு காமிக்கும். இந்த சேவா தரிசன டிக்கெட்டில் என்னென்ன சேவா இருக்கா அப்படின்னா, கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவா, அர்ஜித பிரம்ம உற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது விண்ணப்பிக்கிறதுக்கு உங்களுடைய மெயில் ஐடி, ஆதார் கார்டு மற்றும் செல் நம்பரை எடுத்துகிட்டு போயிடுங்க. எந்த செல் நம்பரை வச்சு தரிசனம் டிக்கெட் புக் பண்ணுறீங்களோ அதே செல் நம்பரை வச்சு தான் ரூம் புக்கிங் பண்ணணும். அதனால் செல் நம்பருங்கிறது முக்கியம். அடுத்து 21/11/2025 மதியம் 3 மணிக்கு 500 ரூபா விர்ச்சுவல் சேவா தரிசன டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது எந்த தேதிக்கு அப்படின்னா 1/2/2026 முதல் 28/2/2026 வரை. உங்களுடைய பிறந்த நாள் இல்லது கல்யாண நாள் அந்த தேதிக்கு பெருமாளை கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு முடிவு எடுத்திருந்தீங்க அப்படின்னா இந்த விர்ச்சுவல் தரிசன டிக்கெட்டை போட்டுருங்க. ஏன்னா சம்டைம்ஸ் 300 ரூபா டிக்கெட்டுக்காக முயற்சி செஞ்சு பேமெண்ட்டு ப்ராப்ளம் இல்லை சர்வர் இஷ்யூ அப்படின்னு ஆகும். நீங்கள் கண்டிப்பாக போகணுன்னு முடிவெடுத்தவங்க விர்ச்சுவல் சேவா டிக்கெட் போட்டுக்கிறது நல்லது. இது புக் பண்ணுறதுக்கு செல் நம்பர் மற்றும் ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க. அடுத்து 23, 24, 22, 23 சனி ஞாயிறாக இருக்கிறதுனால அந்த இதில் எந்த சேவாவும் வைக்காமல் 24ஆம் தேதி 24/11/2025 மதியம் 3 மணிக்கு சீனியர் சிட்டிசன் மூத்த குடிமக்கள் மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு கோட்டா ஓப்பன் பண்ணுறாங்க. இது எந்த தேதிக்கு அப்படின்னா 1/2/2026 முதல் 28/2/2026 வரையிலும் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற புக்கிங்க்கு உங்களுடைய செல் நம்பர் மட்டும் கொடுத்தா போதும். ஆனால் இந்த சீனியர் சிட்டிசன் மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கு அவங்களுடைய ஆதார் கார்டு மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு அட்டையை ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. புக் பண்ணுறப்ப அந்த அட்டையை, அடையாள அட்டையை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த செல் நம்பரை கொடுக்குறீங்களோ அந்த செல் நம்பர் மூலியமாக தான் ரூம் புக்கிங். அதனால் செல் நம்பருங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து 25/11/2025 காலை 10 மணிக்கு திருப்பதி 300 ரூபா தரிசன டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது பிப்ரவரி 1/2/2026 முதல் 28/2/2026 வரையிலும் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு செல் நம்பர் மூலியமாக 6 பேருக்கு டிக்கெட்டு புக் பண்ணலாம். மற்ற எல்லா தரிசனத்துலேயும் ஒரு செல் நம்பர் வச்சு 2 பேருக்கு தான், ரெண்டு ரெண்டு பேருக்காக தான் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் 300 ரூபா தரிசன டிக்கெட்டில் மட்டும் ஒரு செல் நம்பரை வச்சு 6 பேருக்கு புக் பண்ணலாம். அதே 25/11/2025 மதியம் 3 மணிக்கு திருப்பதி ரூம் புக்கிங் ஓப்பன் ஆகுது. இது எந்த தேதிக்கு அப்படின்னா 1/2/2026 முதல் 28/2/2026 வரலும் புக் பண்ணலாம். நீங்கள் சேவா டிக்கெட்டு, விர்ச்சுவல் சேவா, 300 ரூபா தரிசனம் இதெல்லாம் புக் பண்ணுறப்ப எந்த செல் நம்பர் கொடுத்து புக் பண்ணீங்களோ அதே செல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா நேராக ரூம் புக்கிங் காலத்துக்கு போவோம். அதை வச்சு தான் புக் பண்ண முடியும். அதனால் செல் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடைச ஹோமம் இது எந்த தேதி ஓப்பன் ஆகுது அப்படின்னா 26/11/2025 காலை 10 மணிக்கு ஓப்பன் ஆகுது. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா 1/12/2025 முதல் 31/12/2025 தேதிக்கு ஓப்பன் ஆகுது. இது ஹோமம்ங்கிறது என்ன அப்படின்னா, கீழ் திருப்பதியில் ரெண்டு பேர் கலந்துக்கிற மாதிரி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. 1800 ரூவா டிக்கெட்டு. இந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு அதே நாள் 300 ரூவா தரிசன டிக்கெட் மூலியமாக பெருமாளை பார்க்குறதுக்கான ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஒரு நாளைக்கு 100 டிக்கெட் மட்டும்தான் இது ஆன்லைனில் ஓப்பன் பண்ணுறாங்க. அதனால் கண்டிப்பாக போகணுங்கிறவங்க முன்னாடியே ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கிங்க. இத்துடன் பிப்ரவரி மாதத்திற்கான திருப்பதி தேவஸ்தானம் தரிசன விவரம் நிறைவு பெற்றது. நன்றி, வணக்கம்.